என் செருப்பை யார் கடிச்சது? செருப்பை யார் தூக்கிட்டு போய் கடிச்சது? ம், யார் கடிச்சா? யார் கடிச்சா? சேட்டை. ஆ, இவ்வளோ சேட்டை, இவ்வளோ சேட்டையா உனக்கு? செருப்பை யார் கடிச்சா? அங்கே வா. ம், செருப்பை தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு பேசாமல் கடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீ எல்லாம் சொல்லி தர மாட்டியா? சவுண்டு மட்டும் விடு, பிச்சு பிடும் பிச்சு. சேட்டை அவ்வளவும். வாங்க பப்பிங்க வா, வெளியே வா. வா பப்பிங்க வா, இங்கே வா, வெளியே வா, இங்கே வாழ, வெளியே வா பப்பி வா. ம், எல்லா சேட்டையும் பண்ணிவிட்டு கோலப்பொடியெல்லாம் பச்சை கலர் Jermanshepherd ஆ நீ? இவ்வளோ சேட்டை பண்ணிவிட்டு, இவ்வளோ சேட்டை பண்ணிவிட்டு ஒன்றுமே தெரியாத பாப்பா மாதிரியே படுத்திருக்கீங்களே எப்படி? ம், அக்காவும் தங்கச்சியும் சேர்த்து என் செருப்பை போட்டு கட்டி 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 கட்டிக்கிறது. ம், இதெல்லாம் என்ன சேட்டை, என்ன சேட்டை, என்ன சேட்டை இதெல்லாம்? எதுக்கு இவ்வளோ சேட்டை? இங்கே வா, நீ இங்கே வா, இங்கே வா, இங்கே வா பப்பி, இங்கே வா, வா ஷேக்கன் கொடுங்க வா. இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு வருவேன், அப்போ வருவீல்ல? இங்கே வா, வா, இங்கே வா, எங்கே போகிற? இங்கே வா, இங்கே வா. இது என்னது? ம், ஏன்னா பச்சை பச்சை கலர் Jermanshepherd ஆ நீ? ம், கோலப்பொடி ஃபுல்லாக கலர் கோலப்பொடி ஃபுல்லாக உருட்டி என்ன என்ன வேலை பண்ணுறீங்க?